நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன, சார் ஒரே லக்னம் திருமணம் செய்யலாமா? கட்டாயம் செய்யலாம். ஆனால் என்ன, எதுக்குமே விதி விதி விலக்கு உண்டுங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரே லக்னமாக இருக்குது அப்படின்னா, லக்னம் அப்படிங்கிறது என்ன கேட்டிங்கன்னா, உயிராகிய புள்ளி நின்ற இடம், உயிரினுடைய தன்மை. உயிர் சூரியன் தான், ஆத்மா சூரியன் தான், புரியுங்களா? இந்த ஆத்மா எந்த தன்மையில் இருக்குது, எது எந்த தன்மையில் இருக்குது, ஒரே பொருள் தான், பல வடிவத்தில் இருக்குல்ல. ம் ஒரே பொருள் தான். அது பானையில் வைக்கும்போது ஒரு மாதிரி இருக்குது தண்ணி, அதுவே டம்ளரில் வைக்கும்போது அதனுடைய மாறு வருது. இந்த மாதிரி அதனுடைய தன்மைகள் அதை பார்க்கும்போது மாற்று தோற்றங்கள் காட்டுது அல்லவா? அப்போது ஒரே பொருள், மாவு தோசையை ஊட்டினா தோசை, இட்லியை ஊட்டினா இட்லி, பணியாரம் ஊற்றினா பணியாரம், ஒரே பொருள் தான். இப்போ மாறுதா இல்லையா? இப்போ ஒரே தன்மை தான், அதனுடைய குணத்தத்துவங்களில் மாற்றங்கள் கொடுக்கும். அந்த குணத்தத்துவங்கள் மாற்றங்கள் அப்படிங்கிறது தான் லக்னம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ லக்னம் அப்படிங்கிறது ஜாதகருடைய தன்மை, அந்த ஆத்மாவினுடைய தன்மை. இப்போ ஒரே லக்னம் அப்படின்னா ஒரே தன்மையில் உள்ள ஆத்மாக்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்போ ஏன் செய்யக்கூடாது? அருமையாக செய்யலாம் ஆச்சுங்களா. ஆனால் ஒன்று, ஒரே லக்னமாக இருந்து அந்த லக்னம்ங்கிற முதன்மை புள்ளியை வச்சு தான் மற்ற கிரகங்கள் எல்லாமே செயல்படுது, மற்ற பாவகங்களும் செயல்படுது. மீதி இருக்கக்கூடிய பதினோரு பாவகங்கள் செயல்படுது. இந்த பதினோரு பாவகங்களில் ஒரே லக்னமாக இருக்குதுன்னா, ஒருவருக்கு என்ன பாவகம் பலவீனமாயிருக்கோ இன்னொருவருக்கும் அதே பாவகம் பலவீனம் ஆகக்கூடாது. இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேர் குடும்பங்கிற வண்டி இழுக்கக்கூடிய மாடுகள். இப்போ ஒருவருக்கு என்ன குறையோ இன்னொருவருக்கு அதே பலவீனமான வண்டி பாதிப்பாக இருக்கும் பொழுது என்னாகும்? அந்த கிரகத்தினுடைய திசைகள் வரும் பொழுது பிரச்சனைகளும் அதிகமாகும். அதை காப்பாற்றிக்கொள்ள, அதை மீட்டெடுக்க அவங்களால முடியாமல் போயிடும். புரியுதுங்களா? அப்போது பாவகங்கள் உள்ளுக்குள்ளே பார்த்துக்கணும். எப்படி பாதிக்கப்படுதா பாதிக்கப்படலையா நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஒரே லக்னம் ஒரே திசை நடக்குது. அந்த ஒரே திசையில் லக்னத்துக்கு அவயோக திசை நடக்குது ரெண்டு பேர்த்துக்கு கூடாது. ஒரே லக்னத்துக்கு மாற்றி மாற்றி அவயோக திசை நடந்தாலும், அவயோக திசைனா கெட்ட திசை நடந்தாலும் செய்யக்கூடாது. இதெல்லாம் பார்த்துக்கணும். மற்ற பிரகாரம் ஒரே லக்னம் என்பது ஜாதகருக்கு சிறப்பைத்தான் கொடுக்கும், ஒற்றுமையான வாழ்க்கையை கொடுக்கும், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய எண்ணங்களை உருவாக்கும். அப்போ ஏக லக்னம் அப்படிங்கிறது குணத்தத்துவத்தில் ஒரே மாதிரி இருக்கிறதுனால பயப்பட தேவையில்லை. ஏக லக்னம் விவாகம் செய்யலாம். இதில் விதி விதிவிலக்கை கவனித்து பதில் சொல்ல வேண்டும். அதான் முக்கிய சொல்கிறது. விதியும் விதிவிலக்கையும் கவனித்து பதில் சொல்ல வேண்டும். புரியுதுங்களா?